இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை.
அவருக்கு என்ன 65 இருக்குமா?
நீங்க வேற சும்மா இருங்க, 80ன்றீங்க சரியா?
ஆ ஆ
ஆனால் இந்த செல்லாப்பாண்டியம் பாளையம் கோயிலுக்கு வந்த பிறகுதான் நான் பொண்ணையும் பார்க்கவில்லை, பெண்ணையும் பார்க்கவில்லை.
ஆ
ஒரு பிடி மண்ணை எடுத்து கொண்டு போய் வைத்து என் பூஜை அறையில் வணங்க வேண்டும் என்றால் உயர்ந்த உள்ளங்களுக்கு சொந்தக்காரர்கள் வாழும் ஊர் இந்த ஊர் sellandipalayam.
செல்லாண்டி பாளையத்து மக்கள். ஆ
ரொம்ப அருமையா நம்மளை எல்லாம் உபசரித்தார் பொறியாளர் சிவகுமார் ஐயா அவர்கள். அந்த ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்களே, அவரை வைத்து நான் இந்த உயர்ந்த உள்ளங்களுக்கு சொந்தக்காரர்கள் வாழும் ஊரை கூறுகிறேன்.
ம்
போன வாரம் ஐயா வீட்டுக்கு போயிருந்தேன் நான், சிவகுருநாதன் சார் வீட்டுக்கு.
சரி. ஆ
பக்கத்துல இருந்த ஏடிஎம் மிஷின் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாரு.
ஏடிஎம் மிஷினா?
ஆமா, சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆ ஆ இருந்தா தானே வரும் பணம்.
ஆமா, என்ன இங்க சண்டை போட்டுக்கிறீங்க, என்னம்மா சங்கீதா வரவே மாட்டேங்குது அப்படின்னாரு.
ஆ
நான் இப்பதான் இங்க எடுத்தேன், கொடுங்க கார்டை போட்டு பாக்குறேன் அப்படின்னு கார்டை வாங்கி போட்டு பார்த்தா மனுஷன் ஏடிஎம் கார்டுக்கு பதிலாக விசிட்டிங் கார்டை போட்டு சொருகி பார்த்துட்டு இருந்து.
ம் நல்ல வேளை ஆதார் கார்டை போடாம விட்டாரு. ஆ ஆ
ஆமா, இல்ல பேன் கார்டு, ஃபேமிலி கார்டு, எல்லா கார்டு வச்சிருக்காரு பக்கத்துல.
ஆ
அந்த பக்கத்துல உட்காந்துருக்காரு பாருங்க, மாரியம்மா மாதிரி அந்த அம்மா, மஞ்சள் கலர் சேலை கட்டி, ராக்கம்மா, செல்வ ராக்கம்மா.
ஆமா, செல்வ ராக்கம்மா. ஆ ஆ
அவங்க வீட்டுக்கு போன வாரம் போயிருந்தேன். இப்படித்தான் போறது உன் வேலையான்னு கேட்கக்கூடாது, சரியா?
இல்லை, உங்க வீட்டுக்கு எப்போ போவீங்கன்னு அடுத்து கேட்குறேன் நான். ஆ
உடனே அக்கா சங்கீதா அக்கா இந்த பக்கம் வந்துட்டீங்களே, வீட்டுக்கு வந்துட்டீங்க, சாப்பிடாம போக கூடாது, நல்லா கேட்டுக்கணும். என்னாச்சு?
ம்
வேணாமா தங்கச்சி, இப்பதான் சாப்பிட்டு வந்தேனே. இல்ல அக்கா நீங்க சாப்பிடாம போக கூடாதுன்னுச்சு. சரி போடுவோம், ஆசையை கெடுப்பானேன்னு சாப்பாடு போட்டா ஒரு வாய் எடுத்து வைக்க போனேன்க்கா, நல்லா கேட்டுக்கங்க.
ம் ஆ
பக்கத்துல கட்டியிருந்தா low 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 low
நான் இந்த இப்போ ஒன்று குலைச்சிக்கிட்டே இருந்துச்சு பின்னாடி.
பின்னாடி.
ஆ
உடனே நான் ஐயோ என்னம்மா நான் இப்படி குலைக்குதுன்னு கேட்டேன். அதுக்கு அந்த பிள்ளை சொல்லுச்சு, அது வேற ஒண்ணும் இல்லக்கா, அது சாப்பிட்ற தட்டுல யார் சாப்பிட்டாலும் இப்படித்தான் குலைக்கும்.
ஆ இந்த அப்புறம் சாப்பிட்டீங்களா நீங்கள்?
என்ன சாப்பிடுவானா? அதுக்கு அப்புறம் நல்ல மனுஷனா சாப்பிடுவாங்களா?
ஆ
இல்ல இப்படியெல்லாம் உபச்சாரம் பண்ற ஆளுங்க அந்த பக்கம் உட்காந்துக்கிட்டு அது வரமா.
ஆ
அது என்னது இந்தியாங்கிற பாம்பாட்டிங்கிற நாடா, மந்திரவாதி நாடா? எந்த ஊர்ல வந்து என்ன பேச்சு பேசுறீங்க?
அதானே.
பில் கேட்ஸ்ட கேட்டாங்க.
ஆ அவர் யாரு?
யாரு பில் கேட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும்ல, மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் தலைவர்னு, கம்ப்யூட்டருக்கு அதிபதி அவரு,
ஆ எல்லாருக்கும் தெரியும். ஆ சரி, ரொம்ப உங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுது.
தெரியும்.
ஆ
அவர்கிட்ட கேட்டாங்க, எங்க இந்தியர்களெல்லாம் வெளியே அனுப்புறாங்களே அமெரிக்கால இருந்து, இப்ப உங்க கம்பெனில நிறைய பேர் இந்தியர்கள் வேலை பார்க்கறாங்களே, இப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க, கம்பெனியை பூட்டி இழுத்து மூடிடுவீங்களான்னு கேட்டாங்க.
ம் ம்
அதுக்கு பில்கேட்ஸ் என்ன சொன்னார் தெரியுமா? நான் இழுத்துலாம் பூட்ட மாட்டேன், என் கம்பெனியை நான் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு மாற்றி விடுவேன் என்று பில்கேட்ஸ் சொன்னார். அறிவாளிகள் புத்திசாலிகள் வாழ்கின்ற ஊர் இந்த இந்திய தேசம். இங்க வந்து பாம்பாட்டி மந்திரவாதின்னு அதுல ஒண்ணு வீட்டை தூக்கி மாத்துனாங்களாம் இன்னைக்கு இந்த காலத்துல.
ஆ ம் ஆமாம். ஆ
ஏன் நீங்க பக்கத்துல தஞ்சாவூர் போனது இல்லையா?
தஞ்சாவூருக்கா?
ஆ, போய் போயிருப்பாரு.
தஞ்சை பெருவுடையார் கோயில் கட்டும் போது ராஜராஜ சோழன் எந்த நவீன டெக்னாலஜி வந்ததுங்க? தட்டுக்கமா கைய.
ஆ
அந்த கோயில் கோபுரம் இன்னும் நிழல் கீழே விழாதபடி தட்டு கட்டி இருக்கிறார் என்றால், இன்னைக்கு வந்துட்டு நீங்க பெருசா பேசுறீங்க வீட்டை தூக்கி மாட்டோம்னு.
ஆ
அன்னைக்கு எப்படிங்க சாதனம் போட்டு ஏறி இருப்பாங்க மேல?
ம்
அதெல்லாம் நினைச்சு பார்க்கணுமா இல்லையா? பிறகு வந்து ஐயா சொல்றாரு, சீரியல் பார்த்தீங்களா? எங்க ஐயா வந்து சொல்ல போறதுக்கு முன்னாடியே சீரியல் பாக்குறீங்களா? சீரியல்ல வந்து அன்னப்பறவை மாதிரி எங்க ஐயா நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டார்.
ஆ
அதனால அவரை பாராட்டலாம்.
சரி.
என் நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டாரு. ஒரு அம்மா அப்படிதான் டாக்டர்கிட்ட போச்சு.
ம்
டாக்டர்கிட்ட போனேன், டாக்டர் உடம்புக்கு முடியல பார்த்தாரு. பார்த்துட்டு மாத்திரை கொடுத்தாரு. இந்தாம்மா இதை அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை போடு.
ம்
எப்படி டாக்டர்? அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை, அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை போடுமா?
ம்
டாக்டர் எனக்கு புரியல டாக்டர். அப்படியா? வானத்தை போட போடுறப்ப இந்த பச்சை மாத்திரை போடு,
ஏய் ஆ
இனியா வர்றப்ப இந்த மஞ்ச மாத்திரை போடு, அப்புறம் எதிர்நீச்சல் வர்றப்ப இந்த மஞ்ச மாத்திரை, இனியா வர்றப்ப இந்த சேப்பு மாத்திரை, அப்புறம் மிஸ்டர் மனை வந்துறப்ப இந்த வெள்ளை மாத்திரை, இல்ல அன்பேவா வர்றப்ப படுத்து நீட்டி முடக்கி தூங்கிடு.
ஆ எதிர்நீச்சல். ஆ ஆ அப்ப தூங்கிடுவோமே நாங்கெல்லாம். நீங்க ஆ
இப்படி டாக்டர் நல்லா சொன்னீங்க, இப்ப எனக்கு நல்லா புரியுதுன்னா இது உங்களுக்கு வரமா? சாபக்கேடு நடுவர்களே, இந்த சாபக்கேட்டுல இன்னும் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ
நீங்க வந்து வரம் வரம் என்ன வரம் வரும், ஆனா வராது.
வராது.
இந்த தாய்மாரெல்லாம் சொல்லு வராது, அது மாதிரியே இருக்குது.
ம் ம்
முந்தையெல்லாம் வீட்டுக்கு வந்தா என்ன என்னாச்சு செய்வாங்க?
ம்
வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்காருன்னா அறிமுகப்படுத்துவாங்க.
ம்
இது எங்க அம்மா வணக்கம், இது எங்க அப்பா வணக்கம், இது எங்க தாத்தா வணக்கம், இது எங்க பாட்டி வணக்கம். ஆனா இன்னைக்கு எப்படி யாராவது வீட்டுக்கு வாங்கிந்தா இது நேத்து வாங்கின LED TV,
ஆ ஆ
இது முந்தா நாள் வாங்கின வேல்புல் வாஷிங் மிஷின்,
ஆ
இது போன வாரம் வாங்கின ஆப்பிள் போன, ஆ ஆ ஓ, இப்படித்தானே இருக்குது.
ஓ தமிழ் படிக்கிறாங்க. ஆனா அவனா.
இதயங்களோடு உறவாடிய காலம் போய் இன்று இயந்திரங்களோடு உறவாடி கொண்டிருக்கிறோமே, அது உங்களுக்கு வரமாக இருக்கிறதா?
ஆ
இல்ல நான் கேட்கிறேன், அது உங்களுக்கு வரமா? நடுவர் அவர்களை, வரவேற்பறைகள் இருக்கின்றன இன்னைக்கு. ஆனா வரவேற்க ஆட்கள் இருக்கிறதா?
ம்
அதானே வரவேற்பறை அலங்காரமா இருக்கிறது, நல்லா சோபா இருக்கிறது, நல்ல டிவி இருக்கிறது. ஆனால் மனிதம் இன்று மூலியாகி விட்டதே. அழகா ஒரு கவிஞன் எழுதுனா இல்லையா? அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். செல்போன்ல இதை வந்து நீங்க பேசலாமே, இங்க 4 செல்போன் அவங்க வீட்டுல, அதுல 8 சிம்மா, அதை ரொம்ப பெருமையா பேசுகிறது.
ம் ம்
நான் அன்னைக்கு ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், ஒரே சத்தம் கேமான்னு.
சரி.
என்னன்னு பார்த்தா 4 4 பேர் தான் இருக்காங்க.
ம்
4 பேர் வீட்டுல என்னாச்சு, பயங்கரமான சத்தம். என்னன்னா 4 பேரும் நாலா பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
பூரா டச்ல தான் இருக்குதுங்க, டச் போன்ல.
ஆ. டச்சு போனு டச்சிங்க இல்லையே.
ஆனா டச்சிங்க இல்லையே, அதைத்தான் நாங்க சொல்றோம்.
ஆ.
இல்ல டச்ல இருக்கீங்க, ஆனா டச்சிங்கா இல்லை, இதைத்தானே நாங்க சாபம் சொல்றோம்.
ம்.
ஒரு காலத்துல போன் அடிச்சா வீட்டுக்குள்ள ஓடுவோம், ஓடுவோமா இல்லையா? இங்க ஓடுவோம்.
ஆமா ஆமா.
ஆனா இன்னைக்கு போன் அடிச்சுனா என்ன செய்யறோம்? என்ன செய்யறோம்?
ம்.
வெளியே ஓடி வர்றோம்.
ம்.
திட்டுப்புட்டு தட்டப்புடுன்னு வெளியே ஓடி வர்றேன். அன்னைக்கெல்லாம் பார்த்தா ஒருத்தர் வேகமா வெளியே ஓடி வந்தாரா, சொல்லுங்க சொல்லுங்க, டவர் கிடைக்கல ஐயா, வேகமா மாடிக்கு ஏறினாரு, சொல்லுங்க, ரெண்டாவது மாடி சொல்லுங்க, மூணாவது மாடி சொல்லுங்க, மேல ஏறிட்டார் சின்டெக்ஸ்ல.
ம்.
வீட்டுக்காரன் வந்து கூப்பிடுது, ஏங்க கீழே இறங்கி வாங்க, கூறு கட்ட மனுஷன் அவசரத்துல தலைகால் புரியாம செல்லுக்கு பதிலாக ரிமோட்டை தூக்கிட்டு ஓடுறோம்.
ஆ. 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 <laughs>
இப்படி இப்படி சிரிக்கிறார் பாருங்க அவர். இப்படியெல்லாம் இருந்துகிட்டு இதுல செல்போனும் உங்களுக்கு இதா இருக்கா? வீடு வரை லேண்ட்லைன், வீதி வரை கார்லெஸ், காடு வரை செல்லு, கடைசி வரை பில்லுன்னு எல்லாம் செல்ல கையில வச்சுட்டு பையில பில்ல வச்சுட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கானே என்னோட இளைஞன். இது எங்களுக்கு என்ன வரமா தெரியுதா? சாபம் தான் நடுவர்களே.
ம்.
தனக்கு தானே பேசினா என்னங்க ஐயா அர்த்தம்?
தனக்குத்தானே பேசினான். என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
ஆ.
லூசுன்னு அர்த்தம்.
ஓ.
இப்படித்தானே இன்னைக்கு பூரா பாருங்க, ரோட்ல பாக்குறேன் அவனா பேசிட்டு வரியா. வண்டியில அன்னைக்கு டிராபிக்ல மதுரையில நிக்கிறேன், பல்ல கடிக்கிறியா, பைக்கை திருக்கிறியா, இந்த வர்றேன் இந்த வர்றேன் இந்த வர்றேங்கிறா.
ம். ம். ம்.
100ல வந்தவன் 108ல போயிட்டியா போயிட்டியா, இந்த வர்றேன் இந்த வர்றேன்.
போயிட்டான், அவ்வளோதான். இந்த வர்றேன் வர்றேன்னு அந்த போன்ல அங்கிட்டு இருந்தது யாரா இருக்கா?
அங்கிட்டு இருந்தது யாரா இருக்கா? அங்கிட்டு இருந்து எம்ஏ கூப்பிட்டு
அந்த அவனோட வீட்டுக்காரம்மாவா இருக்கான். அதான் அந்த கோபத்துல போறேன் அவன், இந்தா வர்றேன் இந்தா வர்றேன்.
ஆமா இந்தா வர்றேன் இந்தா வர்றேன்.
ஆ.
இப்படியெல்லாம் இருக்கிறப்போ இந்த போனு நடுவர்களே, வளர்ச்சி என்பது நாங்கள் எந்த ஒரு அழகா சொன்னார் ஏவுகணை மங்கள என்ன சொன்னார், அதெல்லாம் நாங்கள் இல்லைன்னு சொல்லல. வளர்ச்சி என்பது ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்.
ம்.
ஒரு இனத்தை அழித்து விட்டு அதன் மேல் வளர்வதுதான் வளர்ச்சியா? நான் கேட்கிறேன். சிட்டுக்குருவி என்கிற இனத்தை அழித்து விட்டு நீங்கள் செல்போன் வளர்ச்சியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, சிட்டுக்குருவி இனமே இல்லாம போயிடுச்சேமா. தட்டுக்குமா கைய, இந்த செல்போன் வளர்ந்ததுனால அந்த பறவை இனமே இல்லாம போயிடுச்சேமா.
ம்.
இதை நீங்க வளர்ச்சி வரம்னு எப்படி பேசலாம்? நீங்க அது சாபம் தானே. ஒரு இனத்தவே அழிச்சிட்டோம்ல, சாபம் தானே. என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? முந்தியெல்லாம் நடுவர் வரல, சாப்பிட்ட பிறகு என்ன தருவாங்க? எங்க தாத்தா சாப்பிட்டு முடிச்சாருன்னா எங்க பாட்டி வெத்தலை பாட்டி எடுத்துட்டு ஓடி வரும்.
ம்.
இன்னைக்கு எங்க அப்பா சாப்பிடுறாரு, சாப்பிட்டோன்னே எங்க அம்மா மருந்து பெட்டி எடுத்துட்டு ஓடி வர்றாங்க.
ஆமா.
இருக்கா இல்லையா? இருக்கா? மருத்துவத்தில் பார்த்தீங்களா அப்படி இருக்கு இப்படி இருக்குது. என்ன இருக்குது? எங்க பாட்டி அன்னைக்கெல்லாம் ஒரு சுக்குவே, வயிற்று வலியா இந்த சுக்கு, தலைவலியா இந்த சுக்கு, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்ல, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய சாமியும் இல்ல. சொல்வாளா இல்லையா?
ம்.
கிராமத்துல இருக்கிற பாட்டி சொல்வா. இன்னைக்கு அப்படியா? இன்னைக்கு டாக்டர்கிட்ட கால் வலின்னு போங்க. உடனே அன்னைக்கு போறேன், கால் வலின்னு எங்க பாட்டியை கூட்டிட்டு போறேன். டாக்டர் சொன்னாரு, மொழிக்கு கீழையா மொழிக்கு மேலையா கால் வலி?
ஆ. கேள்வி.
சார் மொழியிலவே வலி. அப்படியா? இருங்க, ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட் வரட்டும்.
வரட்டும். ம்.
சரி, ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட் வந்து பார்த்தாரு. அவர் சொன்னாரு நீரோ ஸ்பெஷலிஸ்ட் வரட்டும்.
ஆ.
சரி, நீரோ ஸ்பெஷலிஸ்ட் வந்து பார்த்தாரு. அவர் சொன்னாரு பிசியோதெரபிஸ்ட் வரட்டும்.
ம்.
நடுவர் அவர்களே, இத்தனை லிஸ்டுகளை பார்த்து லிஸ்ட் எடுத்து தான் இந்த கால் பெஸ்ட் ஆகணும்னா இது ரொம்ப ஒஸ்ட் இல்லையா? இல்ல நான் கேட்கிறேன், இந்த லாங் ப்ராசஸ் எதுக்குங்க?
அதானே. ம்.
இது ரொம்ப ராங் ப்ராசஸ் இல்லையா? இதை நீங்க வந்துட்டு வர மருத்துவத்துல பாத்தீங்க அப்படி இருக்கு இப்படி இருக்கு.
ம்.
அன்னைக்கு யாராச்சும் ஒருத்தரை பார்த்தா கேட்போம், நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்போம். இன்னைக்கு என்ன கேட்கிறோம்? உனக்கு எவ்வளவு?
ஆ.
எனக்கு 420.
ஆ.
பரவாயில்ல.
420.
எனக்கு 350.
ம்.
என்னது? அந்த அக்கா சொல்லிச்சு சுகர்.
ம்.
அதே வேங்கா சுகர் பிரஷர்.
ம்.
இதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம் நாங்க, சுகரு பிரஷர். அன்னைக்கு வாய்க்குள் நுழையாத பெயர்கள் கொண்ட பதார்த்தங்களை எல்லாம் நம் வயிற்றுக்குள் நுழைத்துக் கொண்டிருக்கிறோம் நடுவர்களே. இன்றைக்கு அறிவியல் உலகத்தில் பீட்சா, பர்கரு, நூடுல்ஸ் என்று நொந்ததையும் வெந்ததையும் வேகாதையும் நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோமே.
ம். ம்.
அன்னைக்கு சிறுதானியங்களை சாப்பிட்டார்கள், சிறப்புடன் வாழ்ந்தார்கள். அதனாலதான் அன்னைக்கு வலித்து குழந்தை பிறந்தது. இன்னைக்கு கிழித்து குழந்தை பிறக்கிறது.
<laughs> ஆ.
அப்படித்தானே பிறக்குது? எனக்காச்சும் இங்க வலித்து பிறந்துருக்குதா? இதுல வந்து நீங்க வந்து இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி அபாரமா இருக்குதுன்னு. அன்னைக்கு நான் அவசரமா வேலைக்கு கடைக்கு போக இருந்துச்சு.
ஆ.
எங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், எங்க குக்கர்ல சாப்பாடு வச்சிருக்கேன், நல்லா கேட்டுக்கணும் தாயி, குக்கர்ல சாப்பாடு வச்சிருக்கேன், ஒரு 3 விசில் வரவும் இறக்கிருங்கன்னு சொல்லிட்டு போனேன்.
ஆ.
இது குத்தமா?
3 விசில் வரவும் இறக்கி விடுங்க, நான் ஒரு 3 மணி நேரம் கழிச்சு வர்றேன்ட்டு போனீங்களா?
ஆமா ஆமா, போனோடனே வந்துட்டு ஒரு 3 விசில் வரவும் இறக்கி வச்சிருங்கன்னு சொன்னேன்.
ஆ.
நான் போயிட்டு வந்து பாக்குறேன், குக்கரை திறந்து பார்த்தா எல்லாம் அப்படி அப்படியே முழிச்சுக்கிட்டே இருக்குது.
ஆ.
எங்க வீட்டுக்கார மாதிரியே.
ஆ.
என்ன ஆச்சுங்க அப்படின்னு அவர் சொன்னாரு, 2 விசில் வந்துச்சு, அடுத்து ஒரு விசில் வர்ற வரைக்கும் எனக்கு பொறுமை பத்தல, நானே ஒரு விசில் அடிச்சு இறக்கி வச்சிட்டேன்.
சரி. ஆ. அடிச்சு முடிச்சிட்டாரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. விசில் போடு அப்படின்னு போட்டார் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு.
அன்னைக்கு நம்ம வடித்து சாப்பிட்டோம், இன்று விசில் அடித்து சாப்பிடுகிறோம்.
ம். ஓ, கவிதை.
இதானங்க.
ஆ.
அன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க அழகா சொன்னீங்க, அந்த பேஸ்ட் இதெல்லாம் சொன்னீங்க. அயோடின் வர்ற வரைக்கும், அயோடின் உப்பு வர்ற வரைக்கும் தைராய்டு யாருக்கு வந்ததில்லை நடுவர்களே.
ஆ.
பேஸ்ட் வந்து வர்ற வரைக்கும் நம்மளுக்கு பல்வலி எதுக்கு வந்ததில்லை நடுவர்களே.
பல் டாக்டரே காணாம் அந்த காலத்துல.
காணா அந்த காலத்துல இருந்தாங்களாங்க பல் டாக்டர்? எங்க தாத்தாலாம் வேப்பங்குச்சியில வச்சுதான் பல் விளக்குவாரு.
ம்.
இருந்தாங்களா? இல்ல, கிடையாது. ரீஃபண்ட் ஆயில் வர்ற வரைக்கும் யாருக்கும் ஹார்ட் அட்டாக் வந்ததில்லை.
ம்.
கருப்பட்டி சாப்பிட்ட வரைக்கும் யாருக்கும் சுகர் வந்ததில்லை.
ஓ.
இல்ல இல்ல.
ம்.
ஆனா இன்னைக்கு பாலித்தீன் பையை கண்டுபிடிக்கிற வரைக்கும் பயன்படுத்தாத வரைக்கும் யாருக்கும் கேன்சர் வந்ததில்லை.
ஆ.
ஆனா இது எல்லாம் மினரல் வாட்டர் சாப்பிடாத வரைக்கும் யாருக்கும் சிறுநீரகங்கள் வந்ததில்லை.
ஓ.
ஆனா இன்னைக்கு எல்லாம் இது பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், எல்லா நோயும் வந்து கொண்டிருக்கிறனால் இந்த அறிவியல் வளர்ச்சி சாபம் தான். நம்ம தட்டுக்காகைய எங்க பார்த்தாலும் எத்தனை மருத்துவம், எத்தனை நோய், விதவிதமான நோய், வெரைட்டியான நோய்.
ம். ம்.
அதனாலதான் இன்னைக்கு நடுவர் அவர்களே இணையத்தை சொன்னாரு, அழகா சொன்னாரு. ஆன்லைன்ல பாடம் நடத்துறாங்களாம். அந்த ஆன்லைன்ல பாடம் நடத்துறா எங்களுக்கு தான் தெரியும். ஆன்லைன்ல பாடம் நடத்துற பேர் ஒரு பையன் பேர் வடிவேல் அண்ணாச்சி, நல்லா கேட்டுக்கணும்.
வடிவேலு.
வடிவேலு வடிவேலா அப்படிங்கிற அட்டண்டன்ஸ்ல அவன் பாத யாத்திரை போய்கிட்டு இருக்கான்.
ம். ஆ.
கூட இருக்கிறவங்க அரோகரா வடிவேலா அரோகரா, என்னடா வடிவேலா அரோகரா.
<laughs> ஆ.
இங்க ஆன்லைன்ல உட்கார்ந்து இருக்கவங்க அவங்களும் அரோகரா.
அரோகரா முடிஞ்சு போச்சு.
உடனே நானு யார் அந்த அரோகரா போட்டது, எல்லாம் மியூட்ல போடு, கைமே கைமேன்னு பேசுறாங்க. திருப்பி வந்து போட்டுட்டு வடிவேலா அரோகரா போச்சு. பாடமே எடுக்க முடியறதில்ல.
ம்.
ஆன்லைன்ல நீங்க பாடம் எடுக்கிறீங்களா நடுவர்களே? ஆன்லைனில் பாடம் படிக்கிறார்கள் பிள்ளைகள் தான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒன்றை தேடித்தான் இணையத்தில் போகிறார்கள் நம்முடைய பிள்ளைகள். ஆனால் ஏதேதோ வந்து விழுகிறது அல்லவா? ஏதேதோ வருது இல்லைங்க இணையத்துல. ஏதோ ஒரு குறிக்கோளோட தான் போறீங்க, கணினி முன்னாடி உட்கார்றீங்க. ஆனால் குப்பைகள் வந்து கொட்டுதா இல்லையா? பாடம் படிக்கத்தான் செல்போன் ஆன்லைன் கிளாஸ்.
ம்.
ஆனால் பாலான படங்கள் எல்லாம் வரும் பொழுது நம்மளுக்கே நெஞ்சம் பதறதா இல்லையா?
ம். பலே.
பெற்றோர்களுக்கே பதறதா இல்லையா? அதை பார்த்து இணையத்துல நல்லது மட்டுமாங்க இருக்கு, எல்லாம் தானே இருக்கிறது. இதை பார்த்து என்னுடைய இளைஞன் நீர் வெளிப்படவும் புனை போல் புறப்பட்ட இடமும் தெரியாமல் போகும் இடமும் தெரியாமல் தள்ளாடி கொண்டிருக்கிறானே, இது சாபம் தானே நடுவர்களே.
ம்.
நிறைவாக சொல்லி முடிக்கிறேன் நடுவர்களே. அன்னைக்கெல்லாம் விளையாண்டாங்க பிள்ளைங்க அழகா.
ம்.
அன்னைக்கெல்லாம் கோடை விடுமுறை ஏப்ரல் மேல பார்த்தா தெருக்காடெல்லாம் பிள்ளைகளாத்தே இருக்கும்.
ஆமா.
இன்னைக்கு யாராச்சும் தெருக்காட்டுல பிள்ளைகளை பார்க்க முடியுதா?
ம்.
பார்க்க முடியாது. வீதியில போய் விளையாடுறானா விளையாட மாட்டேங்கிறான், வீட்டுல விளையாடுறானா விளையாட மாட்டேங்கிறான்.
ம். ம்.
அப்புறம் எங்கதான் விளையாடுறான்? வீடியோ கேம்ல விளையாடுறான்.
Video game.
Video game வீடியோ கேம்ல நல்லா விளையாட்டி விளையாடுறானா?
ம்.
அடிடா புடிடா கொல்றா துரத்துடா வந்துட்டேன்டா.
ம். ம். ம்.
என்னுடைய இளைய தலைமுறைகள் எங்கெங்க போய்கிட்டு இருக்குது? பிற்றை திங்களில் பேணாது கல்வியை மற்றை சிறுவரை மருவி அவர் மேல் சுவர் மேல் நடத்தல், தொன்மரம் ஏறுதல், கவன் கொடு கை கொடு கல்லறி பழகுதல், காற்றிரி எரிதல், கால்மாறி ஓடுதல், குதிவெட்டு ஆடுதல், கோழி தெரித்தல், கண்ணினை பொத்தி காட்டில் விடுதல், எண்ணினை சுவாசம் இழுக்காது எம்பல். எத்தனை விளையாட்டும் பாருங்க. சடுகுடு, கிளியாந்தட்டு, நெடுகடு ஓட்டம், நீர் விளையாட்டம், கசரத்து பஸ்கி, கலப்பூரு குசுத்தி, நிசத்து சண்டையில் நிற்கும் முறைகள், தாயம், சோவி, சதுரங்கம், சொக்கட்டான், காகித சீட்டு, கரந்திறந்தாடுதல், வெடிகுடு சுடுதல், வில்கொடு பிரிதல், அடிபிடி சண்டை, அளவில புரிந்தனால் இத்தனை தமிழக விளையாட்டுகள் எங்கே போயின?
ம்.
இதெல்லாம் அறிவியல் வளர்ச்சியின் சாபம் தான் நடுவர்களே. இதை சொன்னா உங்களுக்கு இதெல்லாம் கஷ்டமா இருக்குது.
ம்.
இத தொலைக்காட்சியில வந்து எல்லாமே போடுறாங்களாம். தொலைக்காட்சி நடுவர்களே, பிளாஸ் நியூஸ் எப்ப போடணும்?
அதை சொல்ல சொல்லு.
எப்பொழுதாவது போட்டா அது பிளாஸ் நியூஸ்.
ம்
எப்பொழுதும் போட்டா அது என்னது?
ம் ம்
அது ஃபேக் நியூஸ் தானே. டிவியில எப்போதாவது வந்தாச்சா அது பிளாஸ் நியூஸ். எப்பொழுதும் வந்துகிட்டே இருந்தா அது ஃபேக் நியூஸ் தானே.
ம்.
அப்படித்தானே நினைக்கிறது. பத்த பதக்க வைக்கிறாங்களா இல்லையா? என்ன வந்துருச்சு என்ன வந்துருச்சுன்னு. நடுவர்களே, உண்மையில் நிறைவாக சொல்லி முடிக்கிறேன். நிறைய சொல்லியிருக்காரு அவரு. யூடியூப் அது இதெல்லாம் சொல்லியிருக்காரு. யூடியூப்ல சமைக்க மட்டுமா செய்யறேங்க சொல்லித்தரேங்க, என்னென்னமோ செய்யறதுக்கு தேவையற்ற எல்லாமே தான் நான் சொல்லித்தரேங்க. நிறைவாக நடுவர் ஐயாவின் கவிதையை ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். அவருடைய கவிதை அதவே நான் மாற்றி சொல்கிறேன். அறிவியல் வளர்ச்சி ஆரோக்கியமாக இருந்தால் எங்களுக்கு நிறைவு, அதே அபாயகரமாக இருந்தால் அதுதான் சாபம். செதுக்குவதாக நினைத்து கொண்டு செதுக்குவதை பலர் சிதைப்பதாக நினைத்து அர்த்தப்படுத்திக் கொள்கிறார்கள். அதுதான் அறிவியல் வளர்ச்சி வளர்ந்து விட்டது என்று கருதி கொள்கிறார்கள். இல்லை, அது எங்களுக்கு சாபத்தை தான் தருகிறது என்று கூறி வாய்ப்பளித்தவர்களுக்கும் வாய்மொழி கேட்டவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.